ஹாய் சுபா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேடம். நல்லா இருக்கேன்.
நீங்க நல்ல டைம் தான் வந்திருக்கீங்க. தீபாவளி கலெக்ஷன்ஸும் தீபாவளி பர்ச்சேஸ் நீங்க இப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா ஒவ்வொரு டைமும் வந்து தீபாவளி வரப்ப எல்லாம் வந்து உங்களுடைய கடை ஞாபகம் தான் வரும். இந்த வசந்தா சில்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
அழகுக்கு அழகு சேர்ப்பது தானே எங்களோட சாரி.
இந்த சாரி கூட உங்க கடையில எடுத்தது தான். ஆக்சுவலா ஒரு தீபாவளி அப்ப 20 இயர்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்ல, எவ்வளோ 20 இயர்ஸ் இருக்காது.
இது திரும்பி வாஷ் பண்ணியிருக்கேன், நிறைய டைம் கட்டியிருக்கேன். பட் ஆனா இந்த ஸ்டோன் கூட வந்து இன்னும் விழல. அது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம் தான்.
இல்ல, விழல அப்படிங்கறத விட அந்த பிரைட்னஸ், அந்த கிளிட்டரிங் வந்து கம்மியாகல.
ஏன்னா வந்து
See, that is called Vasantha Silks. The beauty of Vasantha Silk சாரீஸ்லாம் இதுதான் எப்பயுமே இதுதான் இருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, இப்ப என்ன தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு?
நிறைய வந்திருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிச்வாய் டிசைன்ஸ் அந்த மாதிரி இங்க பாருங்க, இந்த ஒர்க், இந்த பிரிண்ட் ரொம்ப அழகு.
ஓகே. ஓ, சாஃப்ட்டா இருக்கு.
துணி பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்.
ரொம்ப அழகா.
ஒரு பட்டு சாரி, ஒரு சாஃப்ட் சில்க் கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.
கண்டிப்பா. ஓ, சோ நைஸ். அதாவது பாருங்க, அழகா இருக்கு இந்த.
இங்க பாருங்க, இது ரேட் நீங்க கேட்டீங்கன்னா அசந்து போயிடுவீங்க.
ம்.
நீங்க எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படியா?
கிளாத்தை தொட்டு பார்த்துட்டு 200, 1235 something தான் வருது.
1000 அவ்வளோதான். okay. ஆனா கட்னா லுக் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அது ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
எல்லா இதுலயுமே கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓ, நைஸ்.
நல்லா இருக்கு.
இப்ப என்ன வந்து
இதுலயும் பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பிரிண்டட் பார்டரு, ஃபிகர் வர்றது அது மாதிரி தான் வரும்.
ம்.
இது வந்து சினியா சில்க். ஸோ சினியா சில்க் இது சாஃப்ட் மைசூர் சில்க் மாதிரியே இருக்கும்.
என்ன சில்க்? ஓ, சின்னியா. ஓ, இது மைசூர் சில்க் டைப்.
செமி மைசூர் சில்க்னு கூட சொல்லலாம்.
அதே இல்ல இல்ல, நான் அதான் நினைச்சேன். பார்த்ததுமே வந்து மைசூர் சில்கா அப்படின்னு கேட்கலாம்னு நினைச்சேன் ஆக்சுவலா.
அதான் மைசூர் சில்க்கு அது மாதிரி இருக்கும்.
Super super.
இதோட பிளவுஸ் கூட பாருங்க, செமையா இருக்கும். ஃபுல்லா பட்டு.
ஓ, பிளவுஸ் கான்ட்ராஸ்டா?
இல்ல, இது ஒரே கலர்ல புட்டாஸ் வருது உங்களுக்கு.
ஓ, ஓகே. எல்லா ப்ரைஸும் வந்து நாங்க நினைக்கிறத விட இங்க கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே. அதை விட இது ப்ரைஸை பத்திலாம் எனக்கு கிடையாது. எப்படின்னா ஒவ்வொரு கடைகள்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா தரம் இருக்கு இல்லையா, அந்த தரம் வந்து இங்க வந்து கண்டிப்பா வந்து அப்சல்யூட்லி 100% 200% நம்ம வந்து அடிச்சு சொல்லலாம். இந்த கடையுடைய புடவைகளை எடுத்தா வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா இருக்கும். அது வந்து தனித்துவமா இருக்கும் உண்மையா.
கரெக்ட், அது சொன்னீங்க. அது
ஏன்னா வந்து ஒரு கூட்டத்துல நம்ம கட்டுறோம் அப்படின்னா இதை வசந்தா சில்க்ஸ் சாரியான்னு கேட்டவங்க என்கிட்ட இருக்காங்க. இந்த சாரி எங்க எடுத்தீங்க அப்படின்னு கேட்டவங்க என்கிட்ட இருக்காங்க. ஸோ அதனால கிரேட் மேடம்.
அதான் ஸ்பீக்ஸ், saree speaks about shop.
ஆமா, கண்டிப்பா. அது நீங்க எப்படி தேடி தேடி எடுப்பீங்களோ? எப்படி பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் எப்படி பண்ணுவீங்க?
எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் எடுப்போம். எங்க அப்பார்ட் ஃப்ரம் that ஒரு சாரி உள்ளுக்குள்ள வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பாருங்க, இதுல கலர்ஸ்.
ஓகே ஓகே. அதாவது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிக்கணும், அடுத்ததுதான்
ஆமா, நமக்கு பிடிச்சனா அதே தான் நம்ம எல்லாருக்கும் காமிப்போம்.
எல்லாருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால
சூப்பர் சூப்பரா இருக்கு.
இதுல கூட பாருங்க, பிரிண்ட் வரும், ரொம்ப அழகா இருக்கும்.
ஓ, பாருங்க, சூப்பரா இருக்குல்ல?
இந்த ஃபீல் பாருங்க, ஃபீல் ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அது 3300 range வரும் உங்களுக்கு.
வரும். Okay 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 okay. ஓகே. ம்.
3300 ரேஞ்ச். இது பாருங்க.
ஆக்சுவலா உங்க கையில இருக்கிறதே அப்படியே கண்ணை சென்டர் வருது. இந்த அதாவது பிளாக் வித் அந்த ப்ரௌன் கட்டுறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சந்தேரி ரொம்ப அழகா இருக்கும்.
இது என்ன? இது cotton Chanderi.
Chanderi Chanderi.
Okay, super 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 super.
இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. எல்லா ரேட்லயுமே நம்ம கிட்ட இருக்கு.
அந்த வெரைட்டிஸ் பார்த்துட்டு அந்த தரத்தை பார்த்துட்டு நம்மளே எடுக்க முடியாது, நாங்களாம் அந்த கடைக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா எனக்கு தான் தெரியும், இங்க வந்து பாருங்க. ஏன்னா 300ல இருந்தே நல்ல நல்ல புடவைங்க இருக்கும். அதே 300 நீங்க வேற கடையில போட்டோம் இங்க போடுங்க, ஏன்னா நல்லா இருக்கும். உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலையில அதாவது இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை தான் நீங்க உங்ககிட்ட கேட்கணும்னு இப்ப நினைச்சேன் நான் ஆக்சுவலா.
இல்ல இல்ல, எல்லாம் ஹேண்ட் பிக்டா நமக்கு இப்ப 5000 புடவை காமிச்சு 500 புடவை நல்லா இருக்கிறத விட 500 புடவை காமிச்சு 499 புடவை நல்லா இருக்குன்னா நம்ம வசந்தா சில்க்ஸ் தான். டெஃபினட்டா சொல்லணும்னா அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஒவ்வொன்றுமே ஒரு வெரைட்டி, எல்லாமே சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி See this, இது கூட பாருங்க, இது செமி சில்க்கு ப்ளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்டு கான்ட்ராஸ்ட்டு
okay. ஓ, சூப்பரா இருக்கு. நைஸ் ஒர்க் இது இல்லையா? அப்பா, செம்ம ஒர்க் இது. இங்க பிளவுஸ்.
பாருங்க. இந்த சாரி வந்து இதுதான் நீட்டாக இருக்கும், கட்டுனீங்கன்னா அழகா இருக்கும்.
ஓ, ரிச் லுக்கா இருக்கும். செம்ம செம்ம ரிச் லுக் இது.
சொன்னீங்களா அந்த ரிச் லுக்கு வரும், யூனிக்காகவும் இருக்கும், நீ ரிச்சாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
இது நல்லா
இப்போ ஸ்டேஜ் இதுக்கெல்லாம் வந்து இது ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ்க்கு இது நல்லா இருக்கும் நல்லாவே. ஓகே.
நம்ம இதில் வந்து நிறைய ஹை அஃபீஷியல்ஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அந்த மாதிரி தான் வருவாங்க.
அதான் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் பிடிக்கணும் இல்லையா?
ஸோ அவங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
1000 மேலே 1500 மேலே பார்க்கணும்னு நினைச்சாவே தாராளமாக வசந்தா சில்க்ஸ் வரலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து மற்ற கடைகளில் கிடைக்காத எல்லா வெரைட்டிஸும், முக்கியமாக டிசைன்ஸ் ப்ளஸ் அந்த தரம் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். அது வந்து உறுதி. அடுத்தது இந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ எங்களை மாதிரி கம்மி பட்ஜெட் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்?
எல்லா பட்ஜெட்லையும் இருக்குது மேடம். 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் கிஃப்ட் பண்ணுவாங்க.
ம்.
தீபாவளினாவே ஒரு பெரிய நேஷ்னல் ஃபெஸ்டிவல், நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு ஹெல்ப்பர்ஸ் எல்லாருக்குமே பண்ணுவாங்க.
எல்லாரும்
ஸோ ஃப்ரம் 285 அந்த ரேஞ்சிலேருந்தே நல்ல குவாலிட்டி பிராண்டட் சாரீஸ் எங்கள் கிட்டே இருக்குது. நான் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் பெட்டர். பாருங்க, இதெல்லாம் பாருங்க, என்ன பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்.
சூப்பராக இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா டாசல்ஸ் வேற வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அவனே டாசல்ஸ் போட்டான்.
அப்படியே பூ மாதிரி, அப்படியே பூ மாதிரி இருக்கு அப்படியே சாரி.
ஷிஃபோன் சாரி ரொம்ப நல்லா இருக்கு.
ஷிஃபான். ஓகே.
அதில் பாருங்க, இது ஜஸ்ட் 485 ருபீஸ் தாங்க.
இதுல இந்த ரேட் வருது மேடம்? Super super
இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, இந்த மாதிரி கலர் பாருங்க, என்ன அழகு. இது இப்படி பாருங்க, இதோட டாசல்ஸோட பாருங்க.
சூப்பர்.
கட்னாவே நீங்க அப்படியே எங்க இருந்தாலும் ஐ கேட்சிங்கா இருப்பீங்க.
அது தனியா தெரியும், தனியா தெரியும்.
அவ்வளோ செமி சில்க் காட்டன் இது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பட்டு சாரிலாம் நம்ம கட்டுறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அது காஞ்சிபுரம் வந்து ரொம்ப இல்லை.
ஆனா இது வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் மேடம்.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை clean தான் மேடம் பண்ணணும். இந்த சாரி பொறுத்தவரையும் ட்ரை கிளீன் பண்ணணும் நீங்கள். ஏன்னா நாங்கள் சொல்லிடுவோம், ரொம்ப நேரம் அவங்க டிட்டர்ஜென்ட்ல சோக் பண்ணிட்டாங்கன்னா அது அப்புறமேல கலர் அந்த கேரண்டி கொடுக்க முடியாது.
ஓகே. ஃபேட் ஆயிடுச்சுன்னா நீங்க வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம். ஸோ இது பாருங்க, இந்த பிளவுஸ் புட்டாஸ் பனாரஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, செமி பனாரஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
எப்படி நம்ம மைசூர் சில்க் செமி பார்த்தோமோ அந்த மாதிரி இது செமி பனாரஸ் மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
இது வந்து இதோட ரேட்டு கூட ரொம்ப கம்மி தான் மேடம். 1300க்கு என்ன மேடம் வந்துச்சு? காஞ்சிபுரம் பட்டு புடவை மாதிரி இருக்கா, அட்டகாசமாக இருக்கு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எம்எஸ் ப்ளூ வந்திருக்கு.
அதாவது எம்எஸ் ப்ளூன்னு அது வந்தது.
இது எப்படி இருக்கு சொல்லுங்க, இது என்ன ரேட் இருக்கு சொல்லுங்க.
சூப்பரா. இது ஒரு 1000.
1080 ஆறுது. இதுல வந்து ரெண்டு பிளவுஸ் இருக்கு உள்ளுக்குள்ளேயே, இதோடயே ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
ஓ,
அது இல்லாம ஒரு ஒர்க் பிளவுஸும் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓ, டபுள் பிளவுசஸ் இருக்கு.
ஆமா, டபுள் பிளவுஸ் இருக்கு. குவாலிட்டி பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மைசூர் சில்க்கு பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ஓகே,
யாருமே இது ஆர்டிஃபிஷியல் சொல்லவே மாட்டாங்க உங்களுக்கு.
சூப்பரா இருக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்கு மேடம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோன்னா பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கும்.
இல்ல, துணி சாஃப்டா இருக்கு, துணி சாஃப்டா இருக்கு, துணி சாஃப்டா இருக்கு.
நல்லா சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
775க்கு ரொம்ப நல்லா இருக்கும் சாரி வந்து.
ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
பிரிண்ட் The design, the quality.
அதாவது இல்ல, இல்ல, இல்ல. நான் உண்மையா நினைச்சேன் இது வந்து ரொம்பவே காஸ்ட்லியா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
Bandhani block print போட்டு இங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு மேடம்.
இதான் பல்லு, இதான் blouse.
டிசைன் பாருங்க. இந்த colour வந்து கிடைக்காத கலர்.
Colour chocolate colour, chocolate colour.
chocolate. இந்த கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காத ஒரு கலர். நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு மேடம்.
So இந்த மாதிரி நிறைய இருக்குங்க சுபா.
ஓகே.
நமக்கு வந்துட்டு தைரியமா வந்து நமக்கு என்ன பட்ஜெட்ல வேணுமோ அந்த பட்ஜெட்ல அழகா வாங்கலாம்.
கண்டிப்பா.
யூஸ்வலா
இங்க வர லேடீஸ்க்கு கண்டிப்பா வந்து ஒரு சாரி எடுக்கலாம் தான் உள்ள வருவாங்க. ஆனா பார்க்க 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 அவங்களுக்கு ஆசை வரும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு தடவை எடுத்தாவே 20 வருஷம் வருது அப்படின்னா, அத வந்து எத்தனை புடவை வேணாலும் எடுக்கலாம் இல்லையா? அதாவது நம்ம தர பணத்துக்கு ஒரு மதிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
டெஃபினட்டா
இங்க வந்து நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்மளோட பணம் வந்து நமக்கு சேஃப். எப்படின்னா அந்த துணிகளோட தரம் வந்து நல்லா இருக்கும். எல்லாருமே வந்து வசந்தா சில்க்ஸ் வாங்க, வந்து சந்தோஷமா புடவைகளை எடுத்துட்டு போங்க. எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. மேடம் நீங்க?
டெஃபினட்டா எல்லா வியூ பண்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. Thank you.
நன்றி, வணக்கம். நன்றி.